ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். அதாவது இதுக்கு நிறைய புராண கதைகள் இருக்குது. ரத சப்தமிக்கு ரத சப்தமி என்பது சூரியன் ஜெயந்தி என்று சொல்வார்கள். அதாவது சூரியன் பிறந்த தினம் என்று கூட ஆகும். ஒரு கதை உண்டு. ரத சப்தமி என்பது சூரியன் இந்த உத்தராயண காலத்தில் தன்னுடைய தேரை வடக்கு நோக்கி செலுத்துகிறார். அதாவது சூரியனுக்கு 7 குதிரைகள், அந்த தேருக்கு 7 குதிரைகள். அந்த தேரை ஓட்டுபவர் யார் என்றால் அருணன். அந்த அருணனுக்கும் சூரியனுக்கும் என்ன உறவு? அருணன் சூரியன் தம்பி. அவர்தான் அந்த தேரை ஓட்டுகிறார். தினமும் காலையில் அவர்தான் முதலில் தோன்றுவார். எனவே தான் அந்த நேரத்தை அருணோதயம் என்று சொல்வார்கள். இளம் சிகப்பாக இருக்கும். அவர் அந்த தேரை வடக்கு நோக்கி திருப்பக்கூடிய காலம்தான் இந்த ரத சப்தமி காலம். மிகவும் சிறப்பான ஒரு காலம். மேலும் இந்த ரத சப்தமி நாளில் இருந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக ஏறிக்கொண்டிருக்கும். அதன் பிறகு கோடை வந்துவிடும். அதை குறிக்கக்கூடிய ஒரு காலம்தான் ரத சப்தமி. இந்த நாளில் சூரிய வழிபாடு செய்வது என்பது மிகவும் ஒரு சிறப்பான பலனை தரக்கூடியது. தினமும் சூரிய வழிபாடு அந்த காலத்து பெரியவர்கள் செய்தார்கள். இப்போது செய்வதில்லை, நேரமில்லை. ஒரு 2 நிமிஷம் அந்த சூரியனை பார்த்து நாம் நின்று அந்த சூரிய பகவானை வணங்கினால் நம்முடைய பாவங்கள், எல்லா ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நம்மை விட்டு அகலும். அது மட்டுமல்ல, கடவுள் வருவாரா வருவாரா, கடவுள் பார்க்க முடியுமா? இவர் கண்கண்ட கடவுள், தினமும் வருகிறார். இவரை பார்த்து நாம் வணங்கி அவரிடம் என்ன வேண்டுமோ கேட்டாலே அவர் கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த சூரிய பகவானுக்கு உண்டு. அன்றைய தினம் என்ன செய்யணும்? நல்ல சூரிய ஆதித்ய ஹிருதயம் சொல்லலாம், இல்லை ஓம் ஆதித்யாய நமக என்று ஒரு சொல், அது சொன்னாலே போதும், நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் ஆதித்யாய நமக, ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகின்னு சொன்னாலே எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஆயுள் ஆரோக்கியம் புத்தி கிடைச்சாலே போதாதா, என்னமோ செய்யலாம் இதை வச்சுக்கிட்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அந்த சூரிய பகவானுக்கு உண்டு. இந்த ரத சப்தமி நாளில் நாம் அவரை வணங்க வேண்டும். இந்த சூரியனை வழிபட்டால் இவ்வளோ பலன் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ரத சப்தமிக்கும் பீஷ்மாஷ்டமிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஏனென்றால் பீஷ்மர் என்ன செய்தார் என்றால், தான் நினைத்த போது மரணம் அடைய வேண்டும் என்று ஒரு வரம் இருந்தது. ஆனால் அது தாமதம் ஆகிறது. என்ன காரணம் என்று அவர் யோசிக்கிறார். அவ்வாறு யோசிக்கும் போது வியாசர் வந்துடுறார். வியாசர் வந்தோன்னா அவரிடம் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு வரம் இருக்குது, நான் நினைத்த போது மரணம் அடையலாம் என்று, ஆனால் எதுவும் நடக்கலையே, என்ன காரணம் என்று கேட்க, அப்போது அவர் கதைகள் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு, நான் உனக்கு இந்த மாதிரி அர்க்க பத்திரத்தால், அர்க்கம் என்றால் சூரியன், பத்திரம் என்றால் இலை, இதால் நான் உன்னை அலங்கரிக்கிறேன் என்று சொல்லி அந்த அர்க்க பத்திரத்தால் அலங்காரம் செய்கிறார். தலையில் ஒன்று, கண்ணில் ரெண்டு, தோள்பட்டியில் ரெண்டு, பாதத்தில் இரண்டு வைத்து அவர் அலங்காரம் செய்து அவர் முடிக்கிறார். அதன் பிறகு அந்த பீஷ்மர் முற்றிலுமாக, அதாவது அந்த பகவானை தியானித்து கொண்டே முக்தி அடைந்து விடுகிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த தினத்துக்கு உண்டு. பீஷ்மர் முக்தி அடைகிறார். எனவே அன்றைய தினம் மிக பெரும்பாலான மக்கள் இந்த அர்க்க இயற்கை நிலையை வைத்து அவர்கள் வழிபடுவார். தலையில் வைத்து, தோள்பட்டையில் வைத்து, கண்ணில் வைத்து, கால்களில் வைத்து கொண்டு நிறைய பேர் குளிப்பார்கள். அதற்கு காரணம் இதுதான். சூரியனுக்கு 7 குதிரைகள், 7 குதிரைகள் 7 பேர்கள் இருக்கிறது. ஜெய, அஜய, விஜய, ஜிப்தார்வான, ஜிதஷ்ம, மனோஜவ, ஜிதக்ரத என்று 7 பேர் இருக்கின்றன. புனிதமான ஒரு நாள், புண்ணிய தினம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சுப தினம், அந்த அளவுக்கு ஒரு சுப தினம் இந்த ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி. இந்த சூரியன் ஜெயந்தி என்று சொல்லுகிறார்கள். அந்த சூரிய ஜெயந்தி, சூரியன் எப்படி பிறந்தார் அதை மிக சுருக்கமாக பார்த்து விடலாம். அதாவது கஷ்யபர், புராணத்தில் கஷ்யபர் ஒருத்தர் இருந்தார். அவர்தான் மிகவும் பிரபலம். எல்லாருக்கும், தேவர்களுக்கும் அவர் தான் அப்பா, அசுரர்களுக்கும் அவர் தான் அப்பா, எல்லாருக்கும் அவர் தான் மெயின். சூரியனுக்கு அவர் தான் தந்தை. அந்த கஷ்யபருக்கு அதிதி என்ற ஒரு மனைவி. கஷ்யபருக்கும் அதிதிக்கும் பிறந்த குழந்தை தான் இந்த சூரியன். அதாவது அதிதி கர்ப்பவதியாக இருக்கிறாள். அப்போது தன் கணவர் கஷ்யபருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு அந்தணர் வந்து கதவை தட்டுகிறார். ஏதா இருந்தால் சாப்பிடக்கூடு என்று கேட்க, தன் கணவருக்கு சாப்பாடு போட்ட பின் நடக்க முடியாமல் சென்று கதவை திறக்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்ன உனக்கு அலட்சியமா, நீ இவ்வளோ லேட்டாக வர்ற, நீ வந்து உடனே கதவு திறக்க வேண்டாமா என்று கேட்டு சாபம் கொடுத்து விடுகிறார். என்னென்றால், உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறந்தே பிறக்கும் என்று சொல்லி ஒரு சாபம் கொடுக்கிறார். மிகவும் வருத்தமாக போயிட்டு அதிதிக்கு. உடனே இதை தன் கணவரிடம் சொல்கிறார். கணவர் யார்? பெரிய மகான், பெரிய தவசீலர் கஷ்யபர். கஷ்யபர் மாதிரி ஒரு தவம் செய்தவரை நாம் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தவசீலர்.
அவர் சொல்கிறார், நீ வருந்தவாதே, நீ பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், உனக்கு குழந்தை பிறக்கும், அழிவே இல்லாத ஒரு குழந்தை உனக்கு பிறக்கும். அந்த குழந்தை 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் இந்த உலகத்தையே வலம் வருவான் என்று ஆசீர்வாதம் செய்ய மிக பிரகாசமான சூரிய பகவான் அவர்கள் குழந்தையாக பிறக்கிறார். அதுதான் அந்த வரலாறு. சிறந்த ஒரு தினம் இந்த ரத சப்தமி. அன்றைய தினம் சூரிய வழிபாடு மிக முக்கியம். கோயிலுக்கு சென்று வழிபடுவது கூட முக்கியம். அந்த அளவுக்கு நாம் அந்த சூரிய பகவானை வழிபட்டால் நமக்கு வாழ்வில் ஏராளமான நன்மைகள் நம்மை வந்து சேரும் என்பது நிச்சயம். மங்கள அனுபவம்.